தமிழ் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு தாம்பத்தியத்தில் நல்ல சக்தியை தரக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவம். இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை சேர்த்திக்காங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்திக்காங்க. அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை சேர்த்து மூன்றையும் மிதமான தீயில வறுத்து எடுத்துக்காங்க. இந்த மூன்றையும் வறுத்து எடுத்து இதை பொடியாக்கி அதை மட்டும் நீங்கள் சாப்பிட்டா போதுங்க. ஆண்களுக்கு தாம்பத்தியத்தில் நல்ல உணர்வுகளை தரும். அதே மாதிரி நம்ம வெந்தயம் கருஞ்சீரகம் இதை சேர்க்கறதுனால இது ரொம்ப நேரம் தாம்பத்தியத்திற்கும் மேலும் ஆண்குறியை பலப்படுத்துவதற்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள் உங்களுடைய மொபைலில் பார்க்கணுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணிக்காங்க. அதாவது இந்த வெந்தயத்தையும் கருஞ்சீரகத்தையும் நம்ம சாப்பிட சாப்பிட நம்மளுடைய நரம்புகள் எல்லாமே பலம் பெறுங்க. பெண்கள் சாப்பிட்றதுனால முடி கொட்டக்கூடிய பிரச்சனை உடனே ஸ்டாப் ஆகிடும். அதேமாதிரி முக்கிய பலன் பார்த்தீங்கன்னா இது உடல் எடையை குறைக்குங்க. ஏன்னா நம்ம சேர்த்திருக்கக்கூடிய இந்த மூன்று பொருட்களுமே நம்மளுடைய உடலில் கெட்ட கொழுப்புகளை கரைச்சி உடலை நல்லா ஸ்லிம்மாக வச்சுருக்கும். வயிறு என்ன தான் தொப்பை போட்டிருந்தாலும் அந்த தொப்பைகளை சீக்கிரமாக கரைச்சிடும். ஸ்பூன் அளவுக்கு வெது வெதுப்பான வெந்நீரில் கலந்து அப்படியே குடிச்சிடுங்க. நைட்டில் இருபத்தி ஒரு நாளைக்கு குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு பர்சன்ட் உங்களுக்கு பலன் தருங்க. உடலும் நல்லா ஸ்லிம் ஆயிரும். கண்டிப்பாக சாப்பிடுங்க.